அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் ஆலயங்களும் அதன் அற்புதங்களும் தலைப்பில் சென்னையில் இருக்கும் நவகிரக ஸ்தலங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நவகிரக ஸ்தலம் அப்படின்னா ராகு பகவானோட நவகிரக ஸ்தலம். இது எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா சென்னையில் குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகிலே இருக்குது இந்த ஆலயம்னு சொல்லலாம். நாகேஸ்வரர் ஆலயம் அப்படின்ற பேரில் இந்த ஆலயம் இருக்குதுன்னு சொல்லலாம். இது ராகு பகவானோட பரிகார ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ராகு கிரக தோஷங்கள், நாகதோஷம் உள்ளவர்கள் சென்று வழிபட வேண்டிய ஒரு ஸ்தலம் கூட இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே இருக்க சுவாமி பேரே பார்த்திங்கன்னா நாகேஸ்வரர் சுவாமி பேரே தான். அம்பாள் பேர் காமாட்சி அம்பாள் பேருங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இந்த ஆலயம் இங்கே இருக்க இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தது பார்த்திங்கன்னா சேக்கிழார் பெருமான், பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார் பெருமான் தான் இங்கே ஆலயத்தை பிரதிஷ்டை செய்தார் சொல்லலாம். இதுக்கான ஸ்தல வரலாறு பற்றி ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இங்கே சோழ மன்னர் காலத்தில் அனபாய சோழ சக்கரவர்த்தின்ற காலகட்டத்தில் அவருடைய ஆட்சியில் இருந்துச்சு ஒரு அமைச்சராக இருந்த ஒரு சிவபக்தராக இருந்தார். அவருடைய புதல்வராக தான் இந்த சேக்கிழார் பெருமான் அவதரித்தார். அவரும் சிவபக்தனாக இருக்கிறதுனால அவர் ஒரு உத்தம சோழ பல்லவர் அப்படின்ற பேரோட இந்த அரசவையில் ஒரு புலவராக இருந்து வாழ்ந்திருந்தார். அவர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முறை கும்பகோணம் பக்கத்தில் இருக்க இந்த திருநாகேஸ்வரத்தில் போயிட்டு நாகராஜ சுவாமி வழிபட்ட செய்தார். இப்போ வழிபட செய்து அந்த தீவிர சிவபக்தர்னால அந்த ஆலயம் அவர் ஈர்த்ததுனாலையும் அவர் மிகுந்த பக்தி கொண்டதுனாலையும் அடிக்கடி அங்கே போய் அவர் அந்த அவரோட தொழுவு போய் வழிபட முடியாத ஒரு காரணத்தினால அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அதே மாதிரி இங்கே நம்ம ஊரில் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த குன்றத்தூரில் அதே மாதிரி சிவலிங்கம் அங்கே இருக்க மாதிரியே ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து அதை வழிபட்டு வந்தார். அந்த கோயிலும் கட்டி அதை வழிபட்டு இது பண்ணாங்க. இதுக்கு வட நாகேஸ்வரம் அப்படின்ற பேரோட இன்றும் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். திருநாகேஸ்வரத்துக்கு ஈக்குவலாக இருக்கிறது இது வடநாகேஸ்வரம் அப்படின்ற பேரில் இந்த இருக்க இங்கே ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். பிற்காலத்தில் அவருடைய காலத்துக்கு அப்புறம் அந்த சிவலிங்கம் இதுவாகிடுச்சு, பின்னம் அடைந்ததுனால பக்தர்கள்லாம் கூடி வேறொரு சிவலிங்கத்தை அந்த ஆலயத்தில் இவர் இந்த சிவலிங்கத்தை எடுத்து அங்கே இருக்க தீர்த்தம் பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் இருக்க தீர்த்தத்தில் சூரிய தீர்த்தம். ஸோ அந்த தீர்த்தத்தில் இந்த லிங்கத்தை இது பண்ணிட்டு போட்டுடுறாங்க. போட்டுட்டு வேற ஒரு லிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணி திரும்பி வழிபடும் போது அந்த லிங்கம் பிரதிஷ்டை செய்த அன்று இரவே சுவாமி இந்த பூசாரி செய்கிற அர்ச்சகர் அவருடைய கனவுல வந்து எனக்கு வந்து அந்த பழைய லிங்கத்தை வந்து இங்கே வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திரும்பிய வந்து அந்த சூரிய தீர்த்தத்தில் இருந்த அந்த லிங்கத்தை, பழைய லிங்கத்தை எடுத்து அந்த மூலஸ்தானத்தில் வச்சுட்டு இந்த மூலஸ்தானத்தில் இருக்க புதுசாக பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை வந்து அது பின்புறத்தில் வந்து வச்சுட்டு அருணாச்சலேஸ்வரர் நேமில் வந்து இன்றைக்கும் வந்து அந்த ஆலயம் வழங்குதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயம் கூட சொல்லலாம். ஸோ இந்த ஆலயத்தில் இந்த ராகு நாகேஸ்வரர் இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தேன் அப்படின்னா தினமும் வந்து 3 வேளைகள், காலை 6:30, அதுக்கப்புறம் 10 மணி, மாலை 5 மணி, 3 வேளைகளை வந்து பல சிறப்பு அபிஷேகங்கள் இன்றளவும் நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த அபிஷேகம் என்ற இந்த காலகட்டத்தில் வந்து கலந்து பயன்பெறலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து அந்த பிரார்த்தனை செய்பவர்கள், நாகதோஷம் உள்ளவர்கள் வந்து இந்த அபிஷேகங்கள் செய்து அதுக்கு உளுந்து தானியத்தில் வந்து நிவேத்தியம், உளுந்து சாதமும் படைத்து இந்த வழிபட்டார்களே ஆனால் நாகேஸ்வரரை அவங்களுக்கு நாகதோஷ நிவர்த்தி, நாகத்தினால் ஏற்பட்ட சகல தோஷங்களும் நிவர்த்தி பெறும் ஒரு ஸ்தலமாக இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இங்கே இந்த சென்னையிலே இருக்கிறது. மேலும் ஒரு சிறப்பு, நம்ம வந்து தொடர்ந்து நம்ம சென்னையில் இருக்க நவகிரக ஸ்தலங்களை பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தா இப்போ இருக்க நம்ம பார்த்த கடைசியாக நம்ம பார்த்த நவகிரக ஸ்தலங்கள் எல்லாமே வந்து பார்த்தா போரூர், குன்றத்தூர் சரௌண்டிங் சுற்று வட்டாரத்துலேயே வந்து அனைத்து கோயில்களும் இருக்குதுன்றது ஒரு சால சிறந்ததுன்னு கூட நம்ம சொல்லலாம். அது மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தா இந்த தீர்த்தம் வந்து மேலும் இந்த நாகேஸ்வர ஆலயத்தில் இருக்க தீர்த்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு சூரிய தீர்த்தம் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தேன். அதுக்கு இங்கே ஸ்தல விருட்சம் பார்த்திங்கன்னா செண்பக மரமாக இங்கே ஸ்தல விருட்சமாக இருக்குது. ஸோ இங்கே இருக்க ஆலயத்தில் வந்து மேலும் பல சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இங்கே சென்னையில் குன்றத்தூரில் இருக்கும் இந்த நாகேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பு பூஜைகள் எல்லாமே நடக்குது. நாகதோஷம் உள்ளவர்கள், நாக சர்பதோஷம் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா ஜாதகத்தில், அவர்கள் வந்து இந்த ஆலயத்தில் சென்று வழிபட்டார்கள் ஆனால் தோஷ நிவர்த்தி பெறுவார்கள்ன்றது எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட இன்றளவு வந்து அதற்கான ஒரு பரிகார ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இங்கே இந்த ஆலயம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து மற்ற லிங்கம் மற்ற விசேஷங்கள் என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து நான் அங்கே இதில் இருக்க நாகேஸ்வரத்தில் இருக்க 3 நாகங்கள் சேர்ந்த இது இருக்கு இல்லையா, சத்தியநாராயணர்னு, நாகேந்திரர், அப்புறம் நாகநாதேஸ்வரர் அப்படின்ற 3 நாக வடிவிலையும் நடுவில் ஒரு லிங்கம் இருக்கும். இது வந்து அங்கே நாகேஸ்வரத்தில் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த சென்னையில் இருக்கும் குன்றத்தூரில் இருக்கும் நாகேஸ்வரர் ஆலயம். ஸோ இது ராகு தோஷ ராகுக்கான ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் ஒரு நிவர்த்தி பெறும் ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். கிரகங்களில் வந்து ராகு கிரகத்துக்கான நவகிரக ஸ்தலங்களாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இங்கே சென்னை குன்றத்தூரில் இருக்கும் நாகநாதேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த ஆலயத்தில் வந்து சென்று வழிபட்டு வருவதற்கு சகல தோஷ நிவர்த்தி பெறுவது எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு சொல்லி இந்த தலைப்பை இத்தோட முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.